Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தாலி செயின் collection வந்து பார்க்கலாம். GRTயில் தாலி செயின் collection வந்துட்டு எப்படி இருக்குது, என்ன மாதிரி பேட்டர்ன்ஸ்ல எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய gold ரேட் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி சிக்ஸ்டீன்த் ஜூனு. இன்னையோட gold ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு ரூபா. நேற்றை விட இன்றைக்கி பதினஞ்சு ரூபா கம்மியாக இருக்குது ஒரு கிராமுக்கு. இதுவே ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கீழே தான் இருந்தது. ஒரு ஃபோர் டேஸில் பார்த்தீங்கன்னா சடனாக இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. சில்வர் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நே நேற்றுக்கும் நூற்றி இருபது ரூபாய், இன்றைக்கும் நூற்றி இருபது ரூபாய். ஸோ ரேட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லை. சில்வருமே இந்த ஒரு டென் டேஸில் தான் இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஏன்னா கரெக்டாக ஜூன் ஒன்றாம் தேதி கிட்ட நான் போய் சில்வர் வாங்கினேன். அப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு ரூபா தான் ஒரு கிராம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்றுட்ருக்கு இந்த த்ரீ டேஸாக. ஸோ gold ரேட் சில்வர் ரேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது. ஸோ நம்ம கோல்டை வந்து சேவிங்ஸ் பண்ணுறது எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது இந்த ரேட்லேருந்தே நமக்கு தெரியுது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். GRTயில் வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு டைப்ஸான தாலி செயின் வந்துட்டு வச்சுருக்காங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறுக்கு செயின் பேட்டர்ன், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த சரடு மாதிரி இருக்கிற பேட்டர்ன். இன்னும் இது இல்லாமல் இன்னொன்று எக்ஸ்ட்ரா நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. பட் தாலி செயின் அப்படின்னு பர்டிகுலராக கேட்கும்போது இதுதான் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இதில் முகப்பு வச்சது, முகப்பு இல்லாதது அப்படின்னு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நான் ஒன்று ஒன்று பற்றி நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா இது முறுக்கு செயின்லேயே பால் வச்ச மாதிரியான ஒரு முகப்பு செயின் இது. இந்த பால் டிசைன் வந்திருக்கிறதுனால இதோட வேஸ்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் கிட்ட சொன்னாங்க. இது இதே செயின் வந்துட்டு பால் இல்லாமல் நார்மல் நம்ம முகப்பு இல்லாத செயின், முறுக்கு செயின் வந்துட்டு ஸ்டார்டிங்கே வந்துட்டு செவன் பர்சன்டேஜ்லேருந்து தான் வேஸ்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த செயின் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இருந்தது, பட் ரொம்ப நீட்டாகவும் இருந்தது. நமக்கு ஒரு மாதிரி அழுத்தாது, எந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஸோ நல்ல ஒரு மாதிரி உறுதியாகவும் இருந்தது. இந்த செயின் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு சவரன். இதோட வேஸ்டேஜ் வந்துட்டு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ். ஸோ நார்மல் முறுக்கு செயினை விட இந்த மாதிரி முகப்பு வச்ச முறுக்கு செயின் வந்துட்டு ஒரு ஒன்பது பர்சன்டேஜ் கிட்ட நம்ம அதிகமாக கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சரடு மாதிரி இருக்கக்கூடிய பேட்டர்ன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் முகப்பு வச்சிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா காடஸ் லக்ஷ்மியோட அந்த ஸ்டாச்சு இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்ன் இது.
இதோட வேஸ்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நைன்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ். இந்த சரடு மாதிரியான செயின் வந்து ஸ்டார்டிங் முகப்பு இல்லாமல் செயின் வாங்கினோம் அப்படின்னா அது வந்து டுவெல் பர்சன்டேஜ். அதுவே இந்த மாதிரி முகப்பு வச்சு நம்ம வாங்கினோம் அப்படின்னா அது வந்து நைன்டீன் பர்சன்டேஜ் வருது வேஸ்டேஜ். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு ஒரு பீகாக் டிசைன், ரொம்ப அழகாக இருக்குது. அழகாக ஒரு பீகாக் வந்து அதுக்கு மேலேயே ஒரு பால் கீழே ஒரு பால் வச்ச டிசைன் இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்துட்டு இந்த சரடு பேட்டர்ன் வருது. இந்த செயினுமே பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக முகப்பு இல்லாமல் நம்ம வாங்கினோம் அப்படின்னா டுவெல் பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் போடுறாங்க. அதுவே இந்த மாதிரி பேட்டர்னில் முகப்பு வச்ச மாதிரி நம்ம வாங்கினோம் அப்படின்னா இதுக்குமே வந்துட்டு நைன்டீன் பர்சன்டேஜ் போடுறாங்க. இந்த செயின் வந்து எத்தனை சவரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு சவரன் வந்தது இந்த செயின் மட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு ஒரு மாதிரி காடஸ் இருக்கிற மாதிரியான ஒரு இதுதான். உள்ள லக்ஷ்மி இருக்கிற மாதிரியும் பின்னாடி வந்துட்டு பீகாக் இருக்கிற மாதிரியும் ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான டிசைன் இது. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு மாதிரி அந்த சரடு மாதிரி ஒரு பேட்டர்ன் இது. இதோட வேஸ்டேஜுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நைன்டீன் பர்சன்டேஜ் கிட்ட சொன்னாங்க. இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கிற செயின்ஸ்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முகப்பும் சேர்த்து வரும்போது கண்டிப்பாக ஒரு நைன்டீன் பர்சன்டேஜ் கிட்ட வேஸ்டேஜ் கம்பல்சரி சொல்கிறாங்க. இந்த செயின் வந்து எத்தனை சவரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு சவரன். அஞ்சு சவரனில் முன்னாடி வந்து பீகாக் டிசைன் கொடுத்துட்டு பின்னாடி வந்துட்டு லக்ஷ்மியோட அந்த சிம்பிள் கொடுத்துட்டு ரெண்டு பால் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே அழகாக இருந்தது. அந்த கடையில் இருக்கிற அந்த ஸ்டாஃப் வந்து இன்னொரு ஐடியாவும் சொன்னாங்க. இந்த மாதிரி முகப்பு வந்து தனியாகவும் இருக்குது. நீங்கள் வந்து டுவெல் பர்சன்டேஜில் நீங்கள் செயின் வாங்கிட்டு இதை நீங்கள் தனியாக கூட அட்டாச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன்ஸ் வாங்கி நீங்கள் வந்து தனியாக அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நாலு கிராம், மூணு கிராம், ஆறு கிராம் இந்த மாதிரி வேரியஸ் கிராம்ஸில் வந்துட்டு இருக்குது. ஸோ நமக்கு எந்த மாதிரியான பேட்டர்ன் பிடிக்குதோ அதை வந்து நம்ம வாங்கி அதில் அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம நார்மலாக செயின் வாங்கிட்டு அதில் இந்த மாதிரி முகப்பை ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பேசிக் முறுக்கு செயினுக்கே நம்ம வந்துட்டு செவன் பர்சன்டேஜ் கொடுப்போம். இந்த மாதிரியான முகப்புக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே டுவெல் பர்சன்டேஜ் போடுறாங்க. ஸோ அப்போது நமக்கு ஒரு நைன்டீன் பர்சன்டேஜ் சா நார்மலாக அந்த முறுக்கு செயினுக்கே நைன்டீன் பர்சன்டேஜ் வருது. அதுவே நம்ம முகப்போடு இருக்கிற அந்த முறுக்கு செயின் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு சிக்ஸ்டீன் தான் வருது. ஸோ நம்ம இந்த மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். நமக்கு எந்த மாதிரி வாங்குறதுல profit இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறமா நம்ம வாங்கணும். ஆக்சுவலி ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அஞ்சு சவரனில் தாலி செயின் வாங்கணும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த கலெக்ஷன் கொடுத்துருக்கேன். அவங்க வந்துட்டு சிட்டு போட்டு வாங்கினாங்க அப்படின்னா ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்துட்டு எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் வேஸ்டேஜ் ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம எப்படினாலும் வாங்கிக்கலாம். நம்ம வந்துட்டு தனியாக முறுக்கு செயின் வாங்கி நமக்கு பிடிச்ச மாதிரியான முகப்பு நம்ம ஆட் பண்ணவும் செஞ்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி சரடு பேட்டர்னில் நல்ல நமக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன்ஸ் கூட வாங்கிக்கலாம். ஸோ நம்ம எப்படி வாங்கினாலும் நமக்கு சிட்டு போட்டு வாங்கும்போது நல்ல profit இருக்குது. இந்த மாதிரி அஞ்சு சவரனில் வாங்கணும் அப்படின்னா இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அஞ்சு சவரன், அந்த பீகாக் டிசைன் மட்டும்தான் ஏழு சவரன். மற்ற எல்லா செயின்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு சவரன் தான். வேஸ்டேஜ் வந்து மேக்ஸிமம் சிக்ஸ்டீன், எயிட்டீன், நைன்டீன் இந்த பேட்டர்னில் தான் வந்துட்டு முகப்பு செயினுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து புதுசாக தாலி செயின் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்னொன்று அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சிட்டு போட்டு நான் வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக அதுக்கான கால்குலேஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் சிட்டு போடணுங்கிற டீட்டெயில் வந்துட்டு நான் உங்களுக்கு கால்குலேஷனோட சொல்கிறேன். புதுசாக தாலி செயின் வாங்க போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நிறைய சிஸ்டர்ஸ் வந்துட்டு மூணு சவரன், அஞ்சு சவரன், ஏழு சவரன்லலாம் தாலி செயின் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. வேஸ்டேஜ்லாம் என்ன மாதிரி போடுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் தாலி செயின் அப்படின்னா அதில் ஒரு தனி இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ இன்றைக்கி கொடுத்துருக்குற இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா, டவுட்ஸ் கிளியர் ஆச்சா கொஞ்சமாவது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் நான் வந்து நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி கொடுத்துருக்கிற இந்த வீடியோ பர்டிகுலர்லி இந்த தாலி செயின் collection வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.